ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற பகுதி, உலகத்தில் எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் உலகத்தார் அவங்கள அற்பமாக நினைக்கலாம், ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர்களையும் பிரகாசிக்க பண்ண முடியும். சங்கீதம் 118:27 வசனம்.
கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளில் கயிறுகளால் கட்டுங்கள்.
கர்த்தர் நம்மளை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அதே யோவானின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல வாசிக்கும் போது, இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மாம்சத்துல இந்த உலகத்துல வாழ்ந்த போது சமுதாயத்தினால யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டிருந்தாங்களோ, அருவருப்பான்னு நினைச்சாங்களோ, அப்படிப்பட்டவர்களை தேவன் தேடி போய் அவர்களை விசாரித்து அன்பு செலுத்தி அவர்களையும் தேவன் பயன்படுத்தினார். அப்படி ஒரு பாத்திரத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது யோவானின் புஸ்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது ஒரு சமாரிய ஸ்திரீயை குறித்து வாசிப்போம். இந்த சமாரியாவுடைய சரித்திர பின்னணி என்ன அப்படின்னு சொன்னா, சாலமோன் அரசாட்சிக்கு பிறகு அவருடைய மகன் ரெகோபெயாமுடைய காலத்துல இஸ்ரவேல் தேசம் 12 கோத்திரங்கள் ரெண்டா பிரிக்கப்பட்டது. 10 கோத்திரங்கள் இஸ்ரவேலாகவும் 2 கோத்திரங்கள் யூதா தேசமா மாறுது. இந்த யூதா தேசத்துடைய தலைநகர் எருசலேம், இஸ்ரவேல் தேசத்துடைய தலைநகரம் சமாரியா. அப்படி இருக்கும் பொழுது இஸ்ரவேல் தேசத்தார் கர்த்தரை விட்டு பின்வாங்கினாங்க. அதற்கு பிறகு அசீரிய தேசத்தார் இஸ்ரவேல் தேசத்தை சிறைப்பிடித்து கொண்டு போகும் பொழுது அநேகம் புறஜாதிகளை அந்த இஸ்ரேல் பட்டணத்துல குடியேற்றினாங்க. இவங்க அநேகம் ஆண்டுகளுக்கு பிறகு சிறையிருப்புல இருந்து இஸ்ரவேலர் சமாரியாவுக்கு வரும் பொழுது இந்த சமாரியாவுல உள்ள புற ஜாதிகளை திருமணம் செய்து கலந்து போனாங்க. இதனால யூத பட்டணத்தை சேர்ந்தவர்கள் இஸ்ரவேலர்களை முற்றிலுமா அருவருத்தாங்க. அதனால யூதேயால இருந்து கலிலேயாவுக்கு போகணும்னு சொன்னா இந்த சமாரியா வழியா தான் போகணும். ஆனா இந்த யூதர்கள் சமாரியா வழியா கலிலேயாவுக்கு போகாம சுற்றி போகிற வழக்கம் அந்த நாட்கள்ல இருந்துச்சு. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயாவுக்கு ஊழியத்திற்காக போகும்போது இந்த சமாரியா வழியாகவே போனார். இந்த சமாரியா வழியில போகும் பொழுது யாக்கோபுடைய கிணற்று அருகே உட்கார்றார். உட்காரும் பொழுது அந்த இடத்துல அவர் தாகமாக இருக்கிறார். அந்த இடத்துல சமாரிய பெண் ஒரு மத்தியான வேளையில, பொதுவாக ஒரு பெண்கள் தண்ணி மொள்ள வரணும்னா அதிகாலையில் வருவாங்க அல்லது சாயங்காலம் வருவாங்க. ஆனால் இந்த பெண் ஒரு பாவியான ஸ்திரீயா இருந்தபடியினால யாருமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி மத்தியான வேளையில தண்ணீர் எடுக்க வராங்க. அப்போ அந்த பெண்ணுக்கிட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு, நான் தாகமா இருக்கிறேன், என்னுடைய தாகத்துக்கு நீ தா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த பெண் அவர் ஆச்சரியமா பார்த்து கேட்குறாங்க. வாசிக்கலாம். யோவானின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8வது 9வது வசனம்.
அப்பொழுது சமாரிய நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார். யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதவர்களானபடியினால் சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாயிருக்க சமாரிய ஸ்திரீயாகிய என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றாள்.
அந்த பெண் கேட்குறாங்க, நீங்க ஒரு யூதனா இருக்கும் பொழுது ஒரு சமாரிய பெண்ணாகி எங்கிட்ட தாகத்துக்கு தான் சொல்லி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஜீவ தண்ணீரை குறித்து அந்த பெண்ணுக்கிட்ட பேசுகிறார். அதற்கு பிறகு உன் புருஷனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த பொண்ணு சொல்கிறாங்க, எனக்கு புருஷன் இல்லை. இஸ்ரேல் தேசத்தில் ஒரு பெண்கிட்ட ஒரு ஆண் பேசுகிறதா இருந்தால் அவங்க கணவனை வச்சுக்கிட்டு தான் பேசணும். இது இஸ்ரேல் தேசத்துடைய வழக்கம். அதனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணிட்ட சொல்கிறார், உன் கணவனை கூட்டிட்டு வா. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறாங்க, எனக்கு புருஷன் இல்லை. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நீ சொல்கிறது உண்மைதான். உனக்கு முன்னாடி 5 புருஷர்கள் இருந்தாங்க, இப்போ உனக்கு இருக்கிறவன் உன் புருஷன் அல்ல. இந்த காரியத்தை சொன்ன உடனே அந்த பெண் சொல்கிறாங்க, ஆண்டவரே நீர் தீர்க்க தரிசின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை குறித்தும் வருகிறவராகிய மெஸ்ஸியா நான் தான் அப்படின்னு சொல்லி ஆவியோடையும் உண்மையோடையும் எப்படி தொழுது கொள்ளும் காலம் வரும். இந்த சமாரியால நீங்க ஆண்டவரை தொழுது கொள்றீங்க, ஆனா நாள் வரும் பொழுது உலகத்துல எல்லா இடத்திலும் கர்த்தரை தொழுது கொள்ளக்கூடிய நாள் வருகிறதுன்னு சொல்லி அநேக காரியங்களை அந்த பெண்ணுகிட்ட பேசின உடனே அந்த பெண்ணுடைய இருதயம் திறக்கப்பட்டவளா உடனே அந்த இடத்துல குடத்தை வச்சுட்டு தன் ஊராருக்கு போய் எல்லா ஜனங்களுக்கும் இந்த விஷயத்தை அவங்க சொல்றாங்க. ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர் என்னை குறித்து எல்லா காரியங்களையும் அப்படியே சொல்லுகிறார். அவரை வந்து நீங்க பாருங்க, அவர் மேசியான்னு சொல்லி நான் பார்க்குறேன்னு சொல்லி எல்லா அந்த ஊர் பட்டணத்துடைய ஜனங்களையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட கூட்டிட்டு வராங்க. அப்ப அந்த ஜனங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை கேட்குறாங்க. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை கேட்ட உடனே அந்த இடத்துல என்ன சம்பவித்தது நம்ம வாசிக்கலாம். யோவானின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 39வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரிலுள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள்.
அந்த பெண் சொன்னதை கேட்ட உடனே அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். வாசிங்க.
சமாரியர் அவரிடத்தில் வந்து, தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் 2 நாள் அங்கே தங்கினார். அப்பொழுது அவருடைய உபதேசத்தின் நிமித்தம் இன்னும் அநேகம் பேர் விசுவாசித்து அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள்.
சமாரியா நாட்டுக்கு முதலாவது சுவிசேஷத்தை அறிவித்தது ஒரு பெண். இந்த பெண் மூலமா அந்த பட்டணம் மிகப்பெரிய ஒரு எழுப்புதல் அடையுது. அந்த பெண் தன் கண்டதையும் கேட்டதையும் அப்படியே போய் சொல்றாங்க. அத்தனை ஜனங்களையும் அந்த பெண் கிறிஸ்துவை அறிந்த உடனே கனி கொடுக்கிற ஒரு ஜீவியத்துக்குள்ள அந்த பெண் வந்துட்டாங்க. போய் அந்த பட்டணத்தார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கூட்டிட்டு வராங்க. அவருடைய வார்த்தையை அவருடைய பிரசங்கத்தை கேட்கிற ஜனங்க அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து அந்த பட்டணம் அன்றைய தினம் ரட்சிப்புக்குள்ள வந்தது. தேவஜனமே, ஒருவேளை அந்த பெண் அன்னைக்கு நானே ஒரு பாவியான ஸ்திரீ, யாருமே பார்க்கக்கூடாதுன்னா மதியான வேளையில அவங்க வர்றாங்க, நான் போய் சொன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காம தான் கண்டதையும் கேட்டதையும் உடனே போய் சொன்னதுனால அந்த பட்டணம் அன்னைக்கு ரட்சிப்புக்குள்ள வந்துச்சு. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கும் அந்த சமாரிய ஸ்திரீயை குறித்து வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் உபதேசங்கள் போய்க்கொண்டே தான் இருக்கும். இந்த சமாரிய ஸ்திரீயை நினைவு கூர்ந்துக்கிட்டே தான் இருப்போம். அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அவர் ஒரு யூதனா இருந்தோம். சமாரிய பெண்ணுகிட்ட பேசினா மற்றவங்க என்ன என்ன நினைப்பாங்க, சீசர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, நான் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறேனே, ஒரு பாவியான பெண்கிட்ட பேசலாமா அப்படிங்கிறத அவர் நினைக்கவே இல்லை. தன்னை பற்றி என்ன நினைப்பாங்கங்கிறத விட ஒரு ஆத்துமா அவருடைய பார்வையில் விலையேற பெற்றதாக இருந்துச்சு. தேவஜனமே, அவருடைய பார்வையில் படித்தவங்க படிக்காதவங்க, அழகு அழகு இல்லை, எந்த வித வேறுபாடுமே அவருடைய பார்வையில் இல்லை. இன்னைக்கு உலகத்தாருடைய பார்வையில் வேணா நீங்கள் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிவிக்கும் போது உங்கள் மூலமாக கூட தேவன் பெரிய காரியங்களை செய்து உங்களை பிரகாசிக்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்ய விரும்பினால் அவன் என்னை பின்பற்ற கடவன், பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். தேவஜனமே, ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மையை, நீங்கள் கேள்விப்பட்ட சத்தியத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்க மறக்காதீங்க. அன்னைக்கு அந்த பெண் வெக்கப்பட்டிருந்தா அன்னைக்கு சமாரியா ரட்சிப்புக்குள்ள வந்திருக்காது. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா எதுவுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் அறிவிங்க. நீங்கள் சொல்கிற சத்திய வார்த்தைக்கு ஜீவனும் வல்லமையும் இருக்கிறதுனால ஆண்டவராக இயேசு கிரியை செய்வார். உங்கள் வாழ்க்கையை கூட தேவன் அநேகம் இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு பிரகாசித்து உயர்த்துவார். நம்ம ஜெபிக்கலாம். எந்த இடத்துல நீங்கள் அற்பமாக எண்ணப்பட்டிருந்தாலும் சரி, தேவன் உங்களை பிரகாசிக்கிறதற்கு தேவன் அதிக வல்லமை உள்ளவர்.
அதிகமாக நேசிக்கிறீங்களே அன்புள்ள ஆண்டவரே, இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்க எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு பேச தெரியாது, என்னை மற்றவங்க அற்பமாக நினைக்கிறாங்களே, நான் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் உங்கள் ஊழியத்தை செய்வதற்காக, உங்கள் வார்த்தையை சொல்வதற்காக உங்களிடத்தில் அன்பு வைக்கிறவர்களை நீங்கள் ஒருவரையும் புறம்பு தள்ளாதவர் சுவாமி. நாங்கள் வாசிக்கிறோமே, என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பாக தள்ளுவதில்லை என்ற வசனத்தின் பிரகாரம் தகப்பன் தாமே உம்முடைய சத்தியத்தை அறிஞ்ச ஜனங்களாக இருக்கலாம். அவர்களுக்குரிய தாளந்துகளை அப்பா தகப்பனே அவங்களை அறிந்த சத்தியத்தை சொல்லும் பொழுது தேவன் அவர்களை கனம் பண்ணி உயர்த்தி இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு பிரகாசிக்க செய்கிறவராக இருக்கிறீரே. இந்த சத்தியத்தை கேட்கிற ஜனங்க ஒவ்வொருவரும் உமக்கு ஆசீர்வாதமா உமக்காக நட்சத்திரங்களா பிரகாசிக்கட்டும். கிருபை தாங்க. எல்லாம் உள்ள இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நீங்கள் அறிந்த சத்தியத்தை அறிவிக்க மறக்காதீங்க. உங்களையும் தேவன் எடுத்து பிரகாசிக்க செய்வார். ஆமென்.